அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கள்ளச்சாராயத்தால் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிற மரணங்கள் என்கிற தலைப்பில் கடந்த சில நாட்களாக தமிழகம் முழுவதிலும் எல்லா தொலைக்காட்சியிலும் சமூக வலைதளங்களிலும் கள்ளக்குறிச்சி விவகாரம் மிக பரபரப்பாக விரிவாக பேசப்பட்டு கொண்டு அதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், ஆதரவு, எதிர்ப்பு என்று தமிழக அரசியல் சூடுபட்டிருப்ப பிடித்திருப்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அதில் கள்ளச்சாராயம் நல்ல சாராயம்னு எந்த வித்தியாசமும் இல்லை, அது வேற செய்தி. எது குடித்தாலும் கேடுதான். அரசு விற்பனை செய்தால் அதற்கு பேர் நல்லது, மற்றவர்கள் விற்பனை செய்தால் அது பேர் கெட்டது, தீயது அப்படின்னு சொல்றதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஆனாலும் அப்படி பிரித்து வைத்து ஒரு அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கத்தில் ஒரு சாரார் அதில் போய் வீழ்ந்து தங்களுடைய உயிரை பொருளை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய சமூகத்தில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் வெகு அதிகமாக இருக்கிற எந்த பகுதிகளுக்கு, எந்த ஊர்களுக்கு, எந்த இடங்களுக்கு சென்றாலும் சமீப ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிற ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், நம்முடைய இளைய தலைமுறை இடத்துல, பள்ளி மாணவர்களிடத்துல, கல்லூரியில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் வாலிபர்களிடத்துல போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்து கொண்டே வருகிறது. குறிப்பாக கஞ்சா பயன்பாடு அதிகரித்து கொண்டே வருகிறது. அதில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டவர்கள், அதை விற்பனை செய்தவர்கள், அதற்கு மூளையாக இருந்தவர்கள் என்றெல்லாம் அதை பின்னோக்கி தேடிக்கொண்டு போனால் அதிலே பெரும்பங்கு யாருக்கு இருக்கிறது என்று பார்த்தால் கணிசமான அளவிலே முஸ்லீம்கள் அதிலே பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் என்ற உண்மை வெளியாக இருக்கிறது. இதை விட இஸ்லாத்திற்கு முஸ்லீம்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி தருகிற காரியம் வேற ஒண்ணுமே இல்லை. மற்ற சமூகத்திலே எல்லாம் போதைப் பொருள் பயன்பாடு என்பது அவர்களுடைய மத வழிபாட்டிலேயே சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்து மத வேதங்களை எடுத்து பார்த்தா சோமபானம் பருகுவது என்று சொல்லி மதுபானத்தை குடிக்கிறதுக்காக வேண்டி ஆயிரக்கணக்கான மந்திர பாடல்களே இருக்கிறது. கிறிஸ்தவ மார்க்கத்தில் திராட்சை ரசம் அருந்துவது என்று சொல்லி ஒரு புனித காரியமே அவர்களிடத்திலே நடைமுறையில் இன்றைக்கும் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு எதிராக கடுமையான போர்க்கொடி தூக்குகிற ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதை வெறும் வாயளவிலே சொல்லி செல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் குடியிலே மூழ்கி கிடந்த, போதையிலே வீழ்ந்து கிடந்த ஒரு சமூகத்தை நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிலிருந்து வெளியே கொண்டு வந்த ஒரு வரலாற்றை நடத்தி காட்டிவிட்டு முன்மாதிரியாக வாழ்ந்து சென்ற ஒரு சமூகத்திலே வாழுகிற வாலிபர்கள், இளைஞர்கள் போதைக்கு, கஞ்சாவிற்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்கிற பெரியவர்கள், ஜமாத்துகள், அமைப்புகள், இயக்கங்களுடைய வேலை என்ன என்பதை நாம, நம்முடைய வேலை அதிகமாக இருக்கிறது. மற்ற எந்த தீமைகளை விடவும் ஆக மோசமான ஒரு தீமை அது, அதை யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மற்ற தீமைகளை எல்லாம் தனித்தனியாக வலியுறுத்தணும், செய்ய சொல்லணும், அதுக்காக வேண்டி ஊக்குவிக்கணும். ஆனால் இந்த தீமையை பொறுத்த வரைக்கும் இதை செஞ்சிட்டா போதும், மற்ற எல்லாத்தையும் ஈஸியாக செஞ்சிருவோம். எந்த தப்பை செய்யறதா இருந்தாலும் போதைப் பொருளுக்கு அடிமையாக்கிட்டா அதுக்கு பிறகு அவனை நாம விரும்பின மாதிரி எந்த வகையான தா பாவங்களையும் தவறுகளையும் அவனை ஈடுபடுத்தி விட முடியும். அப்ப இவ்வளவு பெரிய மிக மோசமான அறிவை அழிக்கிற, பொருளாதாரத்தை அழிக்கிற, மானமரியாதையை அழிக்கிற, ஆரோக்கியத்தை அழிக்கிற, சமூகத்தை சீரழிக்கிற ஆக மிக மோசமான ஒரு பெரும் தீமைக்குள்ளே போய் வீழ்ந்து கிடக்கிறார் என்று சொன்னால் அதை மீட்டெடுக்க வேண்டிய வேலையை வேற யாரும் செய்ய மாட்டாங்க.
அரசு செய்யும் நினைக்காதீங்க, அரசியல்வாதி செய்வாங்கன்னு நினைக்காதீங்க. வெளியிலிருந்து பார்க்கிற யாரும் செய்ய மாட்டாங்க. நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் பாதுகாத்தாகணும், நம்ம வீட்டை நாம தான் செஞ்சு செஞ்சாகணும், நம்ம சமூகத்தை நாம தான் சீரமைத்தாகணும். சீரமைக்க வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. அதனால தயவு செய்து உங்கள் உங்கள் பகுதியில இது ஒன்றும் பெருசா மேடை போட்டு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இந்த விஷயங்கள் நடக்காது. காதும் காதும் வச்ச மாதிரி தான் நடக்கும், அக்கம் பக்கத்துல நடக்கும், பக்கத்து வீட்டில் நடக்கும். இந்த மாதிரி ஒரு பையனுடைய நடமாட்டத்துல உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் பெத்தவங்கள்ட்ட பேசுங்க, சம்பந்தம் சொல்லாம இருக்காதீங்க, ரகசியம் காக்காதீங்க. இதுல நல்லெண்ணங்கிறது நமக்கு எதுக்கு வம்பு, இருக்கவே இருக்காதீங்க. இதில் நமக்கே வம்பு அப்படின்னு பக்கத்து வீட்டு பிள்ளை போதையில விழுகிற நேரத்துல நீங்க அமைதியா இருந்தா நாளைக்கு உங்க வீட்டு பிள்ளையும் அதுல போய் விழுவான், நம்ம எல்லார் வீட்டு பிள்ளையும் அதுல போய் மாட்டுவான். அதுக்காகத்தான் சீர்திருத்தம் பண்ணுன்னு இஸ்லாம் சொல்லு. தயவு செஞ்சு இதுல நீங்க சைலண்ட் மோடுல அமைதி காக்கிற வேலைகளை ஈடுபட்டு விடவே விடாதீங்க. இதை வெளிப்படுத்தி ஆகணும். உங்களுக்கு வெளிப்படுத்துற பயம் இருக்குதா? அந்த பகுதியில் யார் கொஞ்சம் தைரியமா செயல்படுவாங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, இயக்கத்தவரிடத்துல சொல்லுங்க, ஜமாத்துகள்கிட்ட சொல்லுங்க, ஜமாத்து பெரியவங்கள்ட்ட சொல்லி த நிர்வாகத்துல சொல்லி இதுக்கு எதிராக என்ன வேலையை செய்யணும், எப்படி மீட்டெடுக்கணும். வெறுமனே நான் கூட்டம் போட்டு பேசுங்கன்னு சொல்ல வரல. வெறுமனே பேசுவது மேடை போட்டு அந்த கூட்டத்துக்கு அவங்க வரப்போறதும் இல்லை, நீங்க பேசுற பேச்சு அவங்க காதுல விழ போறதும் இல்லை, நீங்க பேச்சை கேட்ட உடனே நாங்கள் சீர்திருத்தத்துக்கான வாய்ப்பு இருக்குமா இல்லையா சொல்வதற்கு வாய்ப்பும் இல்லை. அதிலிருந்து மீட்டெடுப்பதுங்கிறது வேற வகையான ப்ராசஸ், வேற வேற வேலைகள் செஞ்சாகணும். ஆகையினால இந்த விஷயத்தை கேட்கக்கூடிய மக்கள் தயவு செஞ்சு இந்த விஷயம் வெளியில தெரியல இல்லையா அப்படியெல்லாம் தெரியலையே நினைக்கலாம், எல்லாம் உள்ள அண்டர்கிரவுண்ட்ல நடந்துகிட்டே இருக்கு. பேரிழப்புகளுக்கு நம்முடைய சமுதாயம் ஆளாகி கொண்டே போகிறது. சமீபத்தில் கோயம்புத்தூருக்கு போயிருக்கிற பொழுது ஒரே நாள் ஒரு நாள் பத்திரிகை செய்தியை பத்திரிகை திறக்கிற கிட்டத்தட்ட ஐந்து ஆறு செய்திகள், ஐந்து ஆறு பக்கங்களில் கோயம்புத்தூரில் இருக்கிற இந்த கஞ்சா ப பழக்கத்தை பற்றி, அதை தடுப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பற்றி முதலமைச்சரின் அறிக்கை, கமிஷனரின் அறிக்கை, காவல்துறை ஏற்படுத்த திட்ட திட்டமிடல்கள், அங்கே கைது செய்யப்பட்டவருடைய பெயர் பட்டியல், எந்த பகுதியில் கைது செய்யப்பட்டார்கள், எல்லாம் ஒரு நாள் எல்லாம் முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட்டவர்கள் முஸ்லிம்கள், சர்ச்சை நடந்த இடங்கள் முஸ்லிம்கள், அறிக்கை வெளியிட்டது காவல்துறை, முதலமைச்சர் ஸ்பெஷலா கோயம்புத்தூருக்காக வேண்டி கூட்டம் கூட்டி ஏற்பாடு எல்லாமே முஸ்லிம்களுடைய பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால தைரியத்தோடு இந்த காரியத்தை முளையிலே கிள்ளி எறிகிற வகையில நீங்கள் செயலாற்ற வேண்டும். அவரவர் அவருடைய அறிவிற்கு ஏற்ப இந்த வேலையில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.